போயிருமா? யார் சொன்னா இவனை பார்த்தா உயிரை போயிருமுன்னு? போன உயிரை மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்தேன். போகக்கூடிய சிறப்பு எவ்வளவு பெரிய காலகட்டத்திலேயே எமனோடு போராடி வாதாடி என்றும் பதினாறு வயது உள்ளவனாக ஆசி கிடைக்கணும். அப்படிப்பட்ட சிறப்பு பிறந்த மார்க்கண்டையன் பதினாறு வயசுல சான்றது விதி. ஆனால் சிவலிங்கத்தை கட்டி பிடிக்கும் பொழுது அப்படிப்பட்ட சிவலிங்கத்தை பாசக்கயிறு வீசி எறிகிறான் யமபெருமான். அந்த சிவலிங்கத்தை சுற்றி வளைக்கிறது. என் மீது நீ ஓட்டியா பாசக்கயிறுன்னு சொல்லும் பொழுது அந்த சமயத்துல என்ன ஆச்சு? எட்டி உதைச்சேன். அன்னைக்கு காலனை காலால் உதைத்து காலஞ்சத்தேன். உயிர் பார்த்த யமனுக்கு போல யமனாகப்பட்டவள் பார்த்தா நமக்கு உயிர் போன்றது சான்று கருத்து. ஆனா பிடிக்க வந்தவனுடைய உயிரே போனது அந்த கருத்து. ஆக பதினாறு வயசுல சாக வேண்டும் என்று சொன்னவனுக்கு என்றும் பதினாறு வயது உள்ளவனாக ஆசி கிடைத்தது. அப்படிப்பட்ட பரம்பல் கொண்ட பிச்சை இது உனக்கு தெரியுமா? நம்ம கூறுகட்ட வெள்ளச்சாமிக்கு வெக்கமில்லாம பேசுற பேச்சு என்ன அர்த்தத்துல பேசுற? எந்த குடும்பத்தை கடத்து நீ வாழ்ந்திருக்க? இல்ல எத்தனை குடும்பத்தை நீர் வாழ வச்சிருக்கிறீ? பேசுற பேச்சு எப்பயும் சரியா இருக்கணும். பேச்சுல நிதானம் இல்ல என்னைக்கு வீணா போயிருவான். பேசுற பேச்சுல சுத்தம் இருக்க வேண்டும். எமன்ட்ட போராடி வீரர் பண்ண முடியுமா? போன உயிர் போனா போனதுதான். ஆனால் எமனோடு பிடிச்சிட்டு போறேன் சத்தியவானுடைய உயிரை, போன உயிர் போனதுதான் அப்படின்னு நினைக்கும் பட்சத்துல காயத்ரி மந்திரத்தை நான் சொல்ல அவள் கேட்டுக்கொண்டால் யமனை வேண்டின. யமனை வேண்டும் பொழுது காட்சி கொடுத்தேன். ஒவ்வொன்னா கேட்டு வந்தவ மறுபடியும் எனது உயிரை திருப்பி கொடுத்தது ஒன்று என் பெருமைக்குரிய என் கணவன் உயிரையும் கொடு என்று கேட்டா செத்து போன உயிரை மயிரை கொண்டு வரக்கூடியது நாரதனுடைய கையால. என்னால குடும்பம் கெட்டுச்சா இல்ல குடும்பம் வாழ்ந்துச்சா? நீ பேசுற எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. வாயில இருக்க வார்த்தையை விதச்சுக்கிட்டு போன வில்லங்க உனக்குத்தேன். நல்லா பாம்பு பாத்திருக்கியா? நல்ல பாம்பு. அந்த நல்ல பாம்பு நம்மகிட்ட மட்டும் தான் விஷம் இருக்கு, மத்தாட்ட விஷம் இல்ல. நம்ம பெருங்கொண்ட ஆளுன்னு நல்ல பாம்புக்கு நினப்பு. இவங்க விறு விறு விறுன்னு போயிட்டே இருந்தாங்களாம். இவங்க விறு விறுன்னு போகும்பொழுது பின்னால நல்ல பாம்புனுடைய வாலுல சின்னதா ஒரு கீரை, கீரைன்னா கிழிச்சிருச்சு, ஏதோ ரத்தம் ஊத்துது. பாம்பு சும்மா இருக்குமா? இது நல்ல பாம்புல. இந்த நல்ல பாம்பு சும்மா இருக்காம இம்புட்டு பெரிய விஷம் வச்சிருக்க நம்ம வாழை யாரா கிழிச்சான்னு பின்னால திரும்பி பார்த்தா பின்னால ஒரு கத்தி கிடந்துச்சான். பின்னால ஒரு கத்தி கிடந்தா கத்தியை பார்த்த பாம்பு சும்மா இருக்கணுமா இல்லையா? உலகத்தவே ஆட்டி படைக்கிறவன் நானு, இம்புட்டு விஷம் வச்சிருக்காரு நானு, இவ்வளவு பெரிய சாம்பவான் ஏ வாழை நீ கிழிச்சு விட்டியா? ஏ வாழை நீ நான் கிழிச்ச கத்தி இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி கோவப்பட்டு இந்த நல்ல பாம்பு இந்த கத்தியை பார்த்து ஒரு கொத்து கொத்துச்சான். கத்தியை பார்த்து இந்த நல்ல பாம்பு கொத்துச்சா இல்லையா? வாய் கிழிஞ்சு போச்சு. முதலாவது உனக்கு வாழுதான் கிடைச்சிச்சு, இப்ப வாய் கிழிஞ்சு போச்சு. சரி சும்மா இருக்கணுமா இல்லையா? பேசாம உங்க பாம்பு ஆரம்பத்துல என் வாழை கிழிச்ச, ரெண்டாவது என் வாயை கிழிச்ச, உன்னைய சும்மா விட்டுருவானா? அவங்க கோவப்பட்ட அந்த நல்ல பாம்பு இந்த கத்தியோட கட்டி புரண்டு சண்டை உடைச்சான். கடைசியில துண்டு துண்டா வெட்டுப்பட்டு செத்து போனது இந்த நல்ல பாம்பு. அங்க யார்கிட்ட மோதிரம்னு தெரியாம மோதினதுனால நல்ல பாம்புக்கு வாய் தான் கிழிஞ்சிச்சு. வெள்ளச்சாமி நீ பார்த்து பேசிக்க, எது கிழியும் தெரியாது. பேசு.
உண்மையிலே இந்த நாடகத்தை நாங்கள் அருமையாக ரசிக்கிறோம், எங்களுக்கு பிடிக்குது உங்களுடைய பேச்சு அப்படின்னு உண்மையிலேயே நாடகத்தை ரசிக்கிறவங்க மட்டும் ப்ளீஸ் கொஞ்சம் கை தட்டுங்களே. பன்றி குட்டிக்கிட்ட ஒரு தட்டில் பாயசத்தை ஊற்றி வச்சா அந்த பன்றி குட்டி நினைக்குமா, ஓஹோ இது ஒரு வகை பீதாண்டா அப்படின்னு. பன்றிக்கு தெரியாது பாயாசத்தை பத்தி. இதிகாசம் என்று சொல்லக்கூடிய சேமியா, இலக்கியம் என்று சொல்லக்கூடிய சவரிசி, புராணம் என்று சொல்லக்கூடிய இனிப்பு, இதெல்லாம் கலந்த கலவை தாண்டி மாமா கொடுக்கு வெள்ளச்சாமி. நீங்க சொல்றீங்களே கூறு கட்ட வெள்ளச்சாமின்னு, வள்ளி திருமணத்திலேயே மாறுபட்ட வெள்ளச்சாமி. உங்களது பேச்சை மாற்றிக் கொள்ளுங்கள். கெட்ட நேரம் வந்துச்சுன்னா செத்த நாய் கூட கடிக்க வருமா? ஏற்கனவே அந்த நாய்க்கு கெட்ட நேரம் வந்துதான் செத்தே கிடக்கு, அது எப்படி கடிக்க வரும்? ஓ கதைக்கு வேணா உன்னைய கடிக்க வரும், ஏன் கதைக்கு அது கடிக்காது, செத்தா செத்தா. புரியுதுங்களா? சிவனை பார்த்தா குடும்பம் போயிடும் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு விளக்கத்தை அளித்தீர்கள். அதுல எல்லாருமே கை தட்டினாங்க. இந்த கதைய ஒரு கோயில் பூசாரி அவர் அனுதினமும் சிவபெருமானுடைய கழுத்துல நகைகளை போட்டு அலங்காரம் செய்து அவர் வந்து அழகு பார்ப்பாரு, அபிஷேகம் பண்ணுவார். அப்ப அவர் பொண்டாட்டி பின்னாடியே போறா, ஐயா இவ்வளவு நகை போட்டிருக்கீங்களே, எனக்கு ஒரு நகை இல்லையே, ஒரு நாளைக்கு இந்த சிவனுடைய க இந்த சிவலிங்கத்துல கிடக்கிற அந்த நகைய ஒன்னே ஒண்ணு மட்டும் கொடுங்க, என் கழுத்துல போட்டு அழகு பார்த்துட்டு தர்றேன் அப்படின்னா. அது மாலை அல்ல, நகை. அப்ப அந்த நகையில ஒரு முடி ஒண்ணு ஒட்டிக்கிடுச்சு. இப்ப மாதங்கள் கழிந்தன. நகைய அவர் வந்து கணக்கு பார்க்கறதுக்காக மகாராஜா வந்து பார்க்கிறார். பார்த்த உடனே அதுல ஒரு ரோமம் ஒட்டி இருக்கு. என்னையா அது ரோமம் ஒட்டி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பூஜாரிக்கு அப்பதான் ஞாபகம் வந்துச்சு, ஆகா நம்ம பொண்டாட்டிகிட்ட கொடுத்தமே அவ விட்டு மனுஷனுக்காக ஒட்டி இருக்கு. நினைத்தார் சிவபெருமானே, ஐயா நீதாயா என்னை காப்பாத்தணும், என் பொண்டாட்டிகிட்ட கொடுத்தது தப்பியா? இவர் கேட்டார், என்னையா முடி இப்படி ஒட்டி இருக்கு? ஐயா நான் அந்த நகையை போட்டு அழகு பார்க்கும் பொழுது சிவனுடைய தக் அந்த லிங்கத்துல முடி முளைச்சிருந்துச்சுன்னு ஒரு பொய்ய சொல்லிவிட்டார். சிவனுடைய சிவன் லிங்கத்துல முடியா? என்னையா சொல்ற? துறடா கதவேன்னாரு. திறந்தா அந்த சிவலிங்க பெருமான் முடியோடு காட்சி அளித்தாரா.
இந்த அப்பதான் சொன்னாராம், ஆண்டவா என்னை காப்பாத்திட்டியே அப்படின்னாராம். இந்த கதையிலையும் பாருங்களேன், நீங்க மாலைன்னு சொன்னீங்க, அது நகை. மனிதனுக்கு மறதி இருக்கலாம், ஆனா அதை இல்லைன்னு சொல்றது இல்லை. எனக்கே மறதினா வல்லவனையும் தட்டும் வழுக்கு பாறை. நீங்க எப்பேற்பட்ட பேச்சாளிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா வெள்ளச்சாமியை திருப்பி விடுறதுக்காக நகையை மாத்தி மாலைன்னு சொல்லி என்னைய நீ திசை திருப்ப பாக்குறீ. அந்த திசை திருப்புறதை நான் தாண்டி பண்ணுவேன். அதுக்குத்தான் குடுமியோடு காட்சி அளித்ததால் அது குடுமியான் மலை அப்படின்னு பூசாரி பூசாரிக்கு கட்டுப்பட்ட அந்த கோயில், அப்பேற்பட்ட கோயில். இப்பவும் சொல்றேன், சிவபெருமான நான் குறையெல்லாம் சொல்ல, தெய்வம் இருக்கிறது, அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஏன் அதே பூசாரி அதே பூசாரிய அனுதினமும் இவன் தானையா போய் குளிப்பாட்டுறான், பொட்டு வைக்கிறான், எல்லாமே பண்றாரு. அவரை பணக்காரனா ஆக்கியிருந்தா அவர் பொண்டாட்டிக்கு அவர் நகை எடுத்து கொடுத்துருப்பார்ல. ஏன் சிவபெருமானுக்கு அந்த வஞ்சகம்? உனக்கு சொந்தக்காரன் தானையா, அங்கே போய் கேளு. இதுல சொல்றார் நாரதனாகப்பட்டவர், மார்க்கண்டேயனுக்கு என்ன பதினாறு அப்படின்னு சொன்னதுக்கு எமன் உசுறு தான் போச்சு அப்படின்னு. யமன் உயிர் போறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? சின்னாய் கொடுத்த சாபம். சின்ன குழந்தையில சனி பகவானும் யமதர்மனும் அண்ணன் தம்பி எள்ளுருண்டை பிரச்சனை வந்துருச்சு, எட்டி உதச்சு விட்டேன். உதைச்ச உடனே எந்த காலில் என்னை உதைத்தாயோ அந்த காலு புழுக்காலாக மாறட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்தான். தாயே, சின்ன பிள்ளை தனமா நான் காலில் எட்டி உதச்சு விட்டேனே உன்னைய, இதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா, இந்த சாபம் எப்ப நீங்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது தாய் சொல்லுகிறாள், நீ யமபட்டணத்து தலைவனாவாய், மார்க்கண்டேயன்னு ஒருத்தன் புலகத்துல பிறப்பான், அவனுக்கு பதினாறு வயசுல நீ உசுர பிடிக்க போவ, அப்போ சிவனுடைய காலிலே நீ உதப்படுவ, நீ செத்து போவ. பூமாதேவி எழுந்து வரம் கேட்பார், பிறக்கின்ற உயிர்கள் எல்லாம் என் மேல இருந்துட்டா என்னால தாங்க முடியாது ஐயா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே புது யமனாக உன்னை சிவபெருமான் எழுப்புவார், அப்போ உன் புழுக்காலு சரியாகும். அது சின்னாய் கொடுத்த சாபமுடி, நீர் என்ன வக்காலத்து வாங்குறே? இதுல சொல்றாங்க, யமபட்டணம் சாவித்திரி போய் கணவனுடைய உயிரை மீட்டி வந்தார். அதானே உங்க வழக்கு. ஏய்யா, சாவித்திரிக்கு தெரியுமா யமபட்டணத்துக்கு போற மந்திரம்? காயத்ரி மந்திரத்தை காதில் சொன்னேன். எங்க நீ சொன்ன? ராவி விட்ட. காயத்ரி மந்திரத்தை நீ சாவித்திரி காதுல ராவி விட்டு உனக்கு யமனுக்கு ஏற்கனவே பிரச்சனை, அந்த பிரச்சனைய உம்மால தீர்க்க முடியாம ஒரு பொம்பளைய வச்சு பழி வாங்கின கதைய நீ வெள்ளச்சாமி கிட்ட சொல்ற.
ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்துல பிறப்பை எதற்காக தெரிய வைத்தான், இறப்பை எதற்காக மறைத்து வைத்தான் தெரியுமா? பத்து மாசம் ஆனவனா பிறந்துருவேன் அப்படின்றது தெரியும். ஆனா எப்ப சாக போறேன் அப்படின்னு தெரியாது. மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒருத்தன் செத்து போயிருவேன் அப்படின்னா நம்மளோட ஒரு அஞ்சு பேர் வந்தா தேவையில்லையே அப்படின்னு நினைச்சிருவானா. ஆனா இந்த உலகத்திலே இத்தனை மணிக்கு இந்த நேரம் இந்த கிழமை இந்த மாசத்துல சாக போறோம் அப்படிங்கிறது ஒருத்தனுக்கு தெரியும். அதுக்கெல்லாம் தெரிகிற அளவுக்கு இருக்குது. பேசுங்க, நாங்க உங்களை வேணான்னு சொல்லல, நிறைய பேசுங்க. இந்த கூறுகட்ட வெள்ளச்சாமி அப்படிங்கிற வார்த்தையை விட்டுட்டு பேசுங்க பார்ப்போம்.
கூறு கட்ட வெள்ளச்சாமிட்ட வார்த்தையை விட்டுட்டு பேசுங்கன்னா கூறு சரியா இருந்தா தான் நாங்க வெள்ளச்சாமின்னு சொல்லியிருப்போமே. பேசுறீங்க பேச்சு, உமது கருத்துக்கு வாழ்த்து. நாங்க சுட்ட தோசையை நீங்க மறுபடியும் சுட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப பெருமையா பேசுறீங்க, பேசக்கூடிய சிறப்பு இருக்கு. ஆனா நல்லா கவனிக்கணும், வார்த்தைகள் ரொம்ப அவசியம். அப்படிப்பட்ட பரம்பொருள் அந்த பூசாரிய அவன் செல்வத்தை கொடுத்து வச்சிருந்தா முன்னாடி வாங்கி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொன்னீங்களே, எப்படி வாங்கி கொடுப்பேன்? எல்லாரும் இங்க சரிசமமா பிறக்க முடியுமானா? பிறப்பு எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்கு. எல்லாருக்கும் பிறக்கக்கூடியது அவனுடைய செயல் கர்மா, அது எப்படி பிறந்தா பிறந்து போட்டான். ஆனா சாகும் பொழுது அவன் வாழ்க்கையில இடைப்பட்ட தூரத்தை எப்படி வாழ்ந்தான் அது எனக்கு முக்கியம். இப்ப நீங்க சொல்றீங்க எல்லாரும் ஏழையாக பிறக்க முடியுமா, இல்ல எல்லாரும் பணக்காரனா பிறக்க முடியுமா? முடியாது. அவனை கர்மா பொறுத்து பிறக்கிறான். ஆனா அவன் சிந்தனைக்கு செயலும் சரியா இருந்தா வாழ்க்கை சரியா இருக்கு. உன் எண்ணம் சரியா இருக்கா? முத எண்ணம் சரியா இருந்தா தானே இங்க எல்லாமே சரியா இருக்கு. உன் பேச்சுக்கு இப்ப நடைமுறைக்கு பேசுவோமே. பகவான் ஒருத்தன் கொடுக்கிறாரு, ஒருத்தனுக்கு சோதிக்கிறார்னா ஒவ்வொருத்தன் எண்ணம் போலவே வாழ்க்கை அமையும். உங்களுடைய எண்ணத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை. பூலகத்துல யதார்த்தமான உண்மையை பேசுவோமே. ஒருத்தன் வாழ்ற வாழ்க்கையில ஒரு சாதாரண மனுஷனுக்கு என்ன ஆசை இருக்கு? சாமி நோய் நொடியே வரக்கூடாது, நோய் நொடியே வரக்கூடாது, கை கால் சுகத்தோட சொத்து சுகத்தோட செல்வ மதிப்போட சிறப்பா இருக்கணும், நோய் நொடியே வரக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை இருக்கும். அவர் சாமி கிட்ட வேண்டுவார். உன்னை போல சாமானிய மனிதன் நோய் நொடி வரக்கூடாதுன்னு அவர் சாமி கிட்ட வேண்டுனா ஒரு மருத்துவமனை கட்டி நடத்துறவர் என்ன வேண்டுவார்
எப்படா இங்க வருவேன், இவனை போட்டு அறுத்துட்டு பத்தாயிரம் ஐம்பதனாயிரம் வாங்குவோம்.
அப்படின்னு அவருக்கு ஒரு சிந்தனை உள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். சாதாரண ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திருடனுக்கு என்ன ஆசை இருக்கு? ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தார்னா எப்பயுமே இருக்கக்கூடிய இடத்துல அந்த திருடனை பிடிச்சி எப்படியா கொடுத்து விடணும். கொடுத்தோம்னா மேற்கொண்டு நம்மளுக்கு உத்தியோகம் அதிகரிக்கும், அதனால காசு பணம் கொஞ்சம் வரும். கடவுளே அந்த திருடனை பிடிக்க நீனே வழிகாட்டணும், வர்ற வழியில உனக்கு பத்து தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு அவர் சாமியை கும்பிடுவார். காவல்துறை அதிகாரி திருடனை பிடிக்கிற சாமி கும்பிட்டா ஒரு சாதாரண திருடன் என்ன வேண்டுவார் நீங்க நினைக்கிறீங்க? என்ன வேண்டுவாரு?
சொல்லுங்க.
பதினஞ்சு வருஷமா தப்பிச்சு பழச்சிட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பார்த்து பக்குவமா கருணை காட்டுனீங்கன்னா ஒரே வழியா நான் போயிடுறேன், உனக்கு இருபத்தஞ்சு தாங்க உனக்கு அவர் வேண்டுவார். அவருடைய கணக்கு அப்படி இருக்கு. சரி போனா போயிட்டு போட்டேன். இந்த ஆசை எப்படி இருக்குன்னா, ஒரு கூட்டு குடும்பமா இருக்கவருக்கு என்ன ஆசை இருக்கு வாழ்ற வாழ்க்கையில? மனுஷனுக்கு நோய் நொடி இருக்கும் இல்லையோ, தாத்தா பேரு அப்பே சித்தப்பன் பெரிய பேரு கூட்டு குடும்பம் ஒண்ணு மண்ணு வாழணும், கடைசி வரைக்கும் நாங்க செத்துறக்கூடாதுன்னு ஒரு நப்பாசை இருக்கத்தான் செய்யும். சாகக்கூடாதுன்னு அவருக்கு ஒரு ஆசை இருந்தா சுடுகாட்டுல வெட்டியா வேலை பார்க்கறதுக்கு என்ன ஆசை இருக்கும்
ஆமா, அவருக்கு இறைவன் வந்து படி போடணும்ல.
அப்படின்னு அவர் வேண்டுவார்.
ஆமா,
இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில ஒரு விவசாயி அன்றாட படைச்சு சமைச்சு மக்களுக்கு அது தனக்கு மட்டும் இல்லாமல் பல்லுயிருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு விவசாயி மழை பெய்யணும்னு சாமியை கும்பிடுவார். மழை பெய்யணும்னு சொல்லி ஒரு விவசாயி சாமியை கும்பிட்டா, வெள்ளச்சாமி இந்த கோமாளி வேஷம் போட்டு இந்த ஊருக்கு நாடகத்துக்கு வந்திருக்கீங்களே, இந்த நேரம் விவசாயி மழை பெய்யணும்னு சாமியை கும்பிட்டா நீங்க என்ன வேண்டுவீங்க?
நான் வேண்டுவேன், ஆண்டவா மழை பெஞ்சா போதும், இந்த நாடகம் நடக்க கூட வேண்டாம், எனக்கு சம்பளமே வேண்டாம், மழை பெய்யா.
என்ன வேண்டுவ? சரி ம்
ஒரு அறிவாளி அப்படித்தான் நினைப்பான்.
அப்படின்னு அறிவாளி வேண்டுவேன். ஆனா உன்னை போல வெள்ளச்சாமி சிந்தனை எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு? சீட்டு காசு கட்டணும்டா கடவுளே, சத்தியமா இன்னைக்கு மழை பெஞ்சா என் பொழப்பு கெட்டு போயிரு, இன்னைக்கு மட்டும் மழை பெய்யாத காலில் உளுந்து கும்பிடாதீங்களா, நீ எதுவும் பேசிக்கிட்டு இருக்க பச்சு
வேண்டது வேண்டதே நான் தானே.
அப்படித்தானே வேண்டிக்கிட்டு இருக்க.
அந்த மனப்பக்குவம் இருந்தா தான்
அந்த பக்குவம் இல்லாம மனிதன் போயிடக்கூடாது. அப்பத்தான் கண்ணதாசன் சொல்லுகிறார், ஐயா பிறப்பு என்பது யாதன கேட்டேன் பிறந்து வார் என்று இறைவன் பகிர்த்தான். இறப்பு என்பது யாதன கேட்டேன் இறந்து வார் என்று இறைவன் வகுத்தான். முதுமை என்பது யாதன கேட்டேன் முதிர்ந்து வா என்று இறைவன் படைத்தான். நட்பென்பது யாதன கேட்டேன் பழகிப்பார் என்று இறைவன் படைத்தான். மனையார் சுகம் யாரன என்று கேட்டேன் மணந்து வார் என்று இறைவன் சொன்னான். பிள்ளை சுகம் யாதன கேட்டேன் பெற்றுப்பார் என்று இறைவன் சொன்னான். அனைத்தையும் அனுபவித்து அனுபவத்தினால் தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமே என்றால் ஆண்டவனே நீ எதற்கு என்றேன். ஆண்டவன் சற்று காதருகே வந்து சொன்னான், அந்த அனுபவமே நான் தான் என்று.
உண்மையிலே
அப்ப அனுபவத்தை கொடுக்கக்கூடியவன் கடவுள். அவன் நல்லதை கொடுக்கணும் கெட்டதை கொடுக்கணும் யாருக்கும் கொடுக்கறது இல்ல. ஒரு மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையில மீனை ஒரு வேளைக்கு பிடிச்ச சாப்பிடுறான்னு கொடுத்தோம்னா அவன் சாப்பாட்டோட முடிஞ்சு போயிடும். ஆனால் மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது அவன் வாழ்நாள் முழுவதும் பிழைத்துக் கொள்கிறான். எனவே தனிப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் சக மனிதனுக்கும் அனுபவத்தை கொடுக்கக்கூடியவன் பரம்பொருள். அதனால்தான் அவன் பரம்பொருள் நம்ம சாதாரண பொருளுக்கு நாடுகின்ற சிறப்பு.
ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன் சிவபெருமான் மட்டும் மனிதனா நடமாடினார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கதை வேற மாதிரி போயிடும், பூலோகம் வந்து வேற லோகமா போயிடும்.
உண்மைதானே? கண்டிப்பா.
அதனாலதான் வள்ளலார் கூட சொன்னார், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என்னானே அம்பலத்தே எல்லாம் வல்லான்றனை ஏற்று இன்று வருமோ நாளை வருமோ அல்லது மற்றொன்று வருமோ என் செய்வேன் என் கோவே அப்படின்னார். யாரு? வள்ளலார் இந்த வார்த்தையை சொன்னார். உண்மையிலே இந்த ரசிகர்களை பார்க்கும் பொழுது இன்னமும் நிறையா பேசலாமா அப்படிங்கிற இந்த மனசுக்குள்ள.
உங்ககிட்ட நான்
இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி,
நானும் நாரதரும் பேரை சொல்ல விரும்பல, நிறையா பேசிக்கிட்டே இருந்தோம். அப்போ ஒருத்தர் நடுவில் எந்திரிச்சு, என்ன போட்ட அழுத்துக்கிட்டு இருக்கியா, பாட்டு பாடுறியா அப்படின்னு. அவரு போனா அப்படி இருபது பேர் உக்காந்துக்கிட்டு பேசுங்கய்யா, உங்க பேச்சு நல்லா இருக்கு.
கண்டிப்பா. ம்
சுருக்கமா சொல்ல போனா அந்த உலகத்திலே விதி எதுவோ அதை மாற்றவே முடியாது. இவன் ஏழையா இருக்கணும், இவன் பிச்சைக்காரனா இருக்கணும், இவன் பணக்காரனா இருக்கணும் அப்படின்னு அந்த விதியை யாருனாலையும் மாற்ற முடியாது. ஒருத்தன் என்ன பண்ண, ஜோசியன்ட்ட கொண்டு போய் ஜாதகத்தை கொடுத்து நான் எப்ப சாவேன் அப்படின்னு கேட்டான்.
சரி.
அவரு சொன்னாரு, அப்பா தை மாசம் பத்தாம் தேதி நீ செத்து போயிருவாப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆஹா.
ஏப்பா இதுக்கு எதுவும் பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டான்.
சரி.
அவன் செத்து போறேன்னு சொன்னவன் இருக்குப்பா அப்படின்னு சொன்னேன்.
ஆ
என்னையா பரிகாரம்? யமனை நோக்கி தவம் பண்ணு, இது பற்றி நீ யமன்ட்டையே பேசிக்க அப்படின்னு சொன்ன உடனே யமனை நோக்கி தவம் பண்றேன்.
ம்
யமன் பிரஜனமாகிறார். ஐயா என்னையா ஜோசி ஏற்படு? ஆமாப்பா, தை மாதம் பத்தாம் தேதி செத்து போயிருவேன், சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் அவன் உசுரை பிடிச்சி போடுவேன் அப்படின்னு. இதாப்பா விதி, உன் விதியை மாற்ற முடியாது அப்படின்னார். சரிப்பா, என் உசுரை பிடிக்கிறதெல்லாம் சரி, சித்திரகுப்தன் கிங்கிலியர் நீங்க என்ன பண்றீங்க, என் உசுரை பிடிக்கிறதுக்கு அரை மணி நேரம் இருக்க, என் வீட்டில் வந்து நீங்க அருமையான சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு என் உசுரை பிடிங்க அப்படி. அப்படியாப்பா, இது முடிய யாரும் சொல்லாத வார்த்தை அப்படின்ட்டு தை மாதம் பத்தாம் தேதி வந்துருச்சு. அவன் உசுறு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு பின்னாடி பிடிக்கணும். எல்லாம் வந்துட்டாங்க, கையை கழுவிட்டு உள்ளார போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சித்திரகுப்தன் என்ன பண்ணாரு, அந்த உசுறு பிடிக்கிற ஓலையை வாசப்படியில வச்சுவிட்டு உள்ள போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டு வந்த உடனே முத ஓலை அவனை தான் பிடிக்கணும். இவன் என்ன பண்ண, சாப்பாடு போட்டவன் வெளியில வந்து அவங்க உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு மே ஓலையை எடுத்து அடியில சொருகிட்டான். இப்ப எப்படி பார்ப்போம் அப்படின்ட்டு எமதருமே எல்லாருமே சாப்பிட்டு வெளியில வந்து கையை கழுவிட்டு, அப்பா எங்களை இது முடிய பூலோகத்துக்கு யாருமே உணவருந்த கூப்பிடல, நீ ஒரு ஆள் தாப்பா கூப்பிட்டா, இந்த நன்றியை நாங்க மறக்க மாட்டோம். அதனால நாங்க இப்ப என்ன பண்ண போறோம்னா, மேல இருந்து எடுத்து உசிரை பிடிக்கல, அடியில இருந்து உசிரை பிடிக்கிறோம் அப்படின்ட்டு அடி ஓலையை எடுத்து பிடிச்சிட்டாங்க.
முடிஞ்சிச்சு. அப்ப பாருங்களேன், விதியை மாற்ற முடியுமா?
நல்லா பேசுறீங்க. விதியை மாற்ற முடியுமா நீங்க கேட்கறீங்க. உங்களை போலவே அற்புதமான சோசியக்காரன் எதை சொன்னாலும் படிக்கும், எதை சொன்னாலும் படிக்கக்கூடிய அற்புத சோசியக்காரன். மன்னர் பார்த்தாரு, எதை சொன்னாலும் ஒருத்தன் கால நேரத்தை எப்ப சாவே எப்படி சாவேன்ற விவரம் எல்லாம் குறிச்சு கொடுக்குறானே, இவனை கூட்டிட்டு வான்னு அந்த ஆளை வர சொல்ல. அவன் வந்தேன். மன்னர் பார்த்தாரு, நான்